வடமாடு குழு வீரர் ரெடியா? டீம் கேப்டன் அண்ணே கவுரு வாங்கலாம். உள்ளூர் டீம் விளையாடுது, பாப்போம். Okay, time start now.
தற்சமயம் ஆடுகளத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றிய
ஏரிவயல் அழகம்மாள் கோவில் அவரது காலை.
அந்த காலையில எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம்
பெத்தாச்சிகுடியிருப்பு மாணிக்க வாசகர் துணையோடு சிறப்பான முறையில் துடிப்பான முறையில் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினை பெறுவதற்கு பெத்தாச்சிகுடியிருப்பு மாணிக்க வாசகர் துணையுடன் வீரர்களா இல்லை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றிய மலகர் மலையார் துணையுடன் ஏரிவயல் அழகம்மாள் கோவில் அவரது காளையா.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அண்ணன் ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க அண்ணனே வேணும். அண்ணன் ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க அவங்க என்ன உட்காந்துருங்க. அண்ணன் ஸ்டேஜுக்கு முன்னாடி உட்காந்துருங்க. நீ
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் வடமாடு நல சங்கத்தினுடைய தலைவர் ஆதித்தர் ஐயா சார்பாக 501, பெரிய கோட்டை முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் குமரசன் மற்றும் பெரிய கோட்டை நாட்டு அம்பலம் குமரசன் ஐயா சார்பாக 501 வழங்கி சிறப்பு செய்ய உள்ளார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கிற எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளி மோதிரம் வழங்க காத்துக் கொண்டுள்ளார்கள். முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் திருப்பதி ஜவுளி ஸ்டோர் உரிமையாளர் முத்துச்சாமி சார்பாக
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
9 வீரர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
வடமாடு புகழ் படையப்பா சார்பாக 101, சிறுகப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கருப்பையா அண்ணன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டுள்ளார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
ஒற்றை காளையா, ஐந்தறிவு படைக்கப்பட்ட ஜீவனா,
9 வீரர்களா, ஆறறிவு படைத்த வீரர்களா?
சிவகங்கை மாவட்டமா?
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் என்றாலே அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணுதான் எங்க ஊரு. பெத்தாச்சிகுடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு ஆசியோடு ஆடுது பாரு திருத்தேரு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெரிய கோட்டை முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பெரிய கோட்டை நாட்டு அம்பலக்காரர் குமரேசன் அம்பலம் சார்பாக 501.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையா விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
9 தங்கமா
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சரசரவென என்று ஆடுகின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சொக்கநாதபுரம் இளைஞர்கள் சார்பாக 501 பரிசு தொகைகள் குவிந்த வண்ணம் இருக்கின்றன.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலை எறிகளா, 9 வீரர்களா,
காளையா ஒற்றை காளையா எங்க பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தண்ணீரா
எங்க பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவை ஈட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
எங்க வாத்துருவா?
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை சிறப்பான முறையில் துடிப்பான முறையில் ஆடுகின்ற 9 வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையார் கோயில் ஒன்றியா அழகர் மலையார் துணையுடன் ஏரி வயல் அழகம்மாள் கோயில் காளையா? சொந்த
இல்லை சொந்த மண்ணிலே தடம் பதித்து சொந்த மண்ணிலே வடம் பதித்து ஆடுகின்ற 9 வீரர்களா?
இல்லை.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் எல்லாம் நல்லா ஜோரா குலவை போடுங்க பாப்பா. பெண்கள் எல்லாம் ஜோரா குலவை போடுங்க. உங்களுடைய கரகோஷம்
வீரர்களின் ஊக்கம் மருந்து
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையார் கோயில் ஒன்றியமா? இல்லை வீரர்களின் கோட்டை ஒன்றியமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீற்றி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 6 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதனை ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் ஒன்றியம் அழகர் துணையோடு ஏரிவயல் அழகம்மாள் கோவில் காளையா. சிவகங்கை மாவட்டம் என்றாலே பெத்தாச்சிகுடியிருப்பு மாணிக்க வாசகர் துணையுடன் துடிப்பான முறையில் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பான வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்கின்ற வீரர்களா?
ஒரு காளையா,
9 வீரர்களா?
கற்றுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
இல்லை செருசெருக்கின்ற வேங்கைகளின் கூட்டமா?
ஆட்டமா இல்லை போட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எந்த பரிசு தொகையினை பெறுவதற்கு பெத்தாச்சிகுடியிருப்பு வடமாடு.
சீட்டி அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்ட காளையார் கோவில் ஒன்றிய அழகர் மலையான் துணையோடு ஏரிவயல் அழகம்மாள் கோவில் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சொந்த மண்ணிலே தடம் பதித்து ஆடிக்கொண்டு சொந்த மண்ணிற்கு வெற்றி வாகை சூடிடுவோம் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்ட பெத்தாச்சிகுடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்களை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சொந்த ஊர் ஆடுது, ஒரு சத்தத்தையும் காண. சொந்த ஊர் ஆடுது, ஒரு சத்தத்தை காண. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்று முன்மேனி அசைய, தென்றலும் புயலும் முன் வீரியத்தில் எரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை விண்தளர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவை இட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். எந்த புண்ணிய பூமியா பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை பெறுவதற்கு
சிவகங்கை மாவட்டம் பெத்தாச்சிகுடியிருப்பு மாடுபிடி வீரர்களா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, பெரிய கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை காளையார் கோயில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ஒற்றை காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடை மேனியா, எங்க பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
இல்லை சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களின் வேட்டையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
சிவகங்கை மாவட்டம் பெரிய கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா,
9 வீரர்களா,
ஆற்றல் மிக்கின்ற காளையா,
அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
எங்க பொறுத்திருந்து பார்ப்போம்.
விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த மஞ்சு விரட்டிலே சிறப்பு செய்ய போவது யாரு?
பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
அணை வீரர்களே, எக்காரணத்தை கொண்டு 2 பேர் வாழ பிடிச்சிடாதீங்க. சீட்டி அடியுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெரிய கோட்டை நாட்டம்பலம் சார்பாக 501.
மற்றும் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அப்பா சார்பாக 501. மற்றும்
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. அண்ணே காளையும் சிறந்த காளை. அண்ணே மாட்ட விட்டுருங்க, அண்ணே மாட்ட விட்டுருங்க, அண்ணே அண்ணே
இப்ப இருந்து யாரும் கரவசம் எடுத்தப்படாதீங்க, எதிரிங்க.
அண்ணே அண்ணே எங்க பாருங்க. உள்ளூட்டி விளையாண்டாலும் வெளியில ஆட வச்சுக்கோங்க, உள்ள விளையாடக்கூடாது. மாட்டினுடைய வீரர் கைமண்ணானா என்ன நடக்கும் தெரியுங்களா? உள்ள யாரும் ஆடாதீங்க, உங்களுடைய வெற்றியை கொண்டு வெளியில வச்சுக்கோங்க. அது உள்ளூர் டீமா இருந்தாலும் சரி வெளியூர் டீமா இருந்தாலும் சரி, மேடைக்கு முன்னாடி இருந்து கைதூக்கு ஆடாதீங்க. இதே இது மாட்டுக்கார ஆடினாலும் கண்டிப்பா பிரச்சனை ஆயிரும். உங்களுடைய வெற்றியை எல்லாரும் வெளியில.